மக்களே, ஐயாவுக்கு இப்போ இங்கே தான் இந்த இடம் தான் பிரச்சனையே. L4, இது L5. இந்த வந்து பாருங்க, இந்த பிரச்சனை இதெல்லாம் கூட தான் அங்கே கால்லாம் வந்து பிடிச்சி அவங்க இழுத்து நடக்க முடியாத ஒரு நிலைமை. இப்போ அங்கே பண்ணியிருக்கோம். இப்போ இது இப்போ தான் வந்து அவங்களுக்கு இப்போ இந்த பாயிண்ட் வந்திருக்கிற மக்களே. என்னுடைய இந்த பல்ஜியம் என்னுடைய இந்த நரம்பு அந்த சதை பற்றி வெளியில வந்து அந்த இதோட ஜாயிண்ட்டை போய் பிடிச்சிட்டு இருக்குது. அது மொல்லமாக அந்த பொறுமையாக நாலு காலம் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டு அதுக்கு சிகிச்சை பண்ணிட்டு இருக்கிறோம். சீக்கிரம் ஐயா ஒரே வாரத்தில் ஐயா குணமாயிடுவார், நல்லா நடப்பார். இல்லை நல்லா பாருங்க, தெளிவாக பாருங்க. வீடியோ நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அந்த தெளிவாக உங்களுடைய புரிதல் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசியாக பார்த்தீங்கன்னா என் வீடியோ எல்லா வீடியோவும் நீங்கள் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரிதல் இருக்கும். ஒரு ஒரு வீடியோ பார்த்து பார்த்துக்காதீங்க, தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். என்னென்ன பாயிண்ட்டு, எங்கே எப்படி என்னென்ன செய்யணும், எப்படி பண்ணணும், இந்த கலையை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் வந்து தெளிவாக பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. அந்த உள்ள அந்த நரம்பு உள்ளார அழுத்தி கொடுக்கணும். இது தண்டு வடம் இல்லை, ஏன்னா இது வந்து உள்ள இருந்து தண்டு வடத்தில் உள்ள கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. இது உள்ள இருக்க அந்த நரம்பு தான் அந்த இடத்துல இந்த இடத்துல சிக்கிட்டு நிற்குது. அதை அப்படியே நைஸாக உள்ளார தள்ளி விட்டு ஒத்தடம்லாம் கொடுக்கணும். ஒத்தடம் கொடுக்கறத நான் காமிக்கிறேன். இந்த சிகிச்சை முடியட்டும், முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒத்தடம் கொடுக்குறேன்.
ஐயாவுக்கு இப்போ நல்ல காலம் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஐயாவுக்கு ஒரு பிரெயின் ஸ்ட்ரோக்கு வரக்கூடிய அளவுக்கு, கை கால் செயலிழப்பு வரக்கூடிய அளவுக்கு வந்திருக்காங்க. இப்போ வந்து அது ஏதோ அவங்களுடைய நல்ல காலங்கள் அது அடிக்கிறதுக்குள்ளாரியே நம்மளுடைய இந்த சிகிச்சை ஆரம்பிக்க வேண்டிய ஒரு நல்ல காலத்தில் தொடங்கியாச்சு. ரத்த சர்க்குலேஷன் சரியா இல்லை. 72,000 நாடி நரம்புகளையும் தூண்டுறது தான் நம்மளுடைய கலையே இது. நல்லா கவனமாக பாருங்க, தெளிவாக பாருங்க. பாருங்க, இந்த L4 L5 என்ன பண்ணிட்டு பாருங்க தண்டு விடத்துல.
சின்ன படம் இல்லை, சின்ன சின்ன படம் இல்லை.
போய் மாட்டேங்க. கார் வர வச்சிருக்கேன் சீர்காழி போகிறதுக்கு.
ஆ.
பேஷண்ட் போய் பார்க்கணும். காரு சீர்காழி கார் வருது.
இங்கேயா? அது சரி.
Nursing college தாளாளர்
ஆ ஆ ஓ, அங்கே போயிட்டு கிளாஸ் எடுக்கிறதுக்கா?
நர்சிங் எடுக்கிறோம், அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
ஓ சரி.
இந்த தாளாளர்
ஆ ஆ.
நல்லா பாருங்க மக்களே, இந்த இடத்துல பிதுங்கி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல ரொம்ப வீக்கம், இந்த தரை கொஞ்சம் பிதுங்கி இருக்கு. அது வந்து உள்ளார அழுக்கணும். அப்பதான் வந்து அந்த கால் வந்து சரியா வரும். கொஞ்சம் அமுக்கியாச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஒரே நாள் அமுக்கி உள்ளார சரியா போகாது. அதுக்கு ஒத்த நாளாக கொடுத்து குறைஞ்சது ஒரு வாரம் 10 நாள் ஆகிடும். அப்பதான் நல்ல ஒரு தெளிவான ஒரு நிலை வரும் மக்களே. நான் தெரியும் உங்களுக்கு ரெண்டு நாள் வீக்கம். கொஞ்சம் உட்காந்துக்கோங்க. ஐயா, அப்படியே மொல்லமா அப்படியே நிமிர்ந்து படுங்க, நிமிர்ந்து படுங்க, நிமிர்ந்து படுங்க. அப்படியே படுங்க, பாருங்க. முட்டி ஊனிக்குங்க, நிமிர்ந்து படுங்க. ஒன்றும் பயப்படாத, பயப்படாத படுங்க. இந்த காலை அப்படின்னால விடுங்க, இந்த காலை அப்படி விடுங்க, அப்படி விடுங்க, அப்படி விடுங்க. ஒன்றும் பயப்படாத விடுங்க, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க. சரியா? வாங்க.